Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 45.
பாடிற்றிலேன் பணியேன் மணி நீ ஒளித்தாய்க்குப் பச்சூன். வீடிற்றிலேனை விடுதி கண்டாய்? வியந்து ஆங்கு அலறித் தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான்? எவர் கண்டனர்? என்று. ஓடிற்றிலேன் கிடந்து உள் உருகேன் நின்று உழைத்தனே.
பொழிப்புரை. மாணிக்கமே! நின் புகழைப் பாடமாட்டேன். நின்னை வணங்கேன். எனக்கு ஒளித்துக் கொண்ட உன் பொருட்டே பசிய ஊனுடம்பைத் தொலைத்திடாத என்னை விட்டுவிடுவாயோ? வியப்படைந்து அவ்விடத்தே அலறித் தேடிற்றிலேன், சிவபெருமான் எவ்விடத்திலுள்ளான்? யார் அவனைக் கண்டனர்? என்று கேட்டு ஓடிற்றிலேன். மனம் கசிந்து அன்பு செய்யேன், வீணே நின்று வருந்தினேன்.
Meaning, O my Lord, I do not sing your praises. I did not offer my services to you with humility. My heart had not broken when I heard that you have gone, hiding from me. I had not wailed in search of you. I did not call for you, nor run around asking as to whether there was anybody who had seen you. I had not melted inside, but just continued to live. Would you give up on me?